கேள்வி கேட்கும் உரிமையை அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிறது. நக்கல் நையாண்டியோடு பேசுவதை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திடம் சாய்ஜி சரவணகுமாரின் விமர்சனம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த அமைச்சர் நமச்சிவாயம், பதவியில்லாத விரக்தியில் சாய் சரவணகுமார் அபத்தமாக பேசுவதாக குற்றம் சாட்டினார். இந்நிலையில் இன்று சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சாய்ஜி சரவணகுமார், சட்டம் ஒழுங்கு சம்பந்தமாக உள்துறை அமைச்சர் நல்ல முடிவு எடுப்பார் என்று எதிர்பார்த்தேன். அது நடக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கேள்வி கேட்கின்ற உரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ளது. ஏன் கேள்வி எழுப்புகிறீர்கள் என்று கேட்கும் அதிகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே இல்லை. இவ்வாறு என்பதை உள்துறை அமைச்சுவா அமைச்சர் நமச்சிவாயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். இந்திய நாட்டின் முதல் குடிமகனுக்கும் ஒரு ஓட்டுதான், சாதாரண சாமானியனுக்கும் ஒரு ஓட்டுதான், அமைச்சர் நமச்சிவாயத்திற்கும் ஒரு ஓட்டுதான் என்பதை சாய்ஜி சரவணகுமார் இங்கு திட்டவட்டமாக தெரிவித்தார். இந்திய நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டியது அனைவரின் கடமை என்று கூறியவர், தன்னை அமைச்சராக்கியது பாஜகதான் என்றும் குறிப்பிட்டார். அமைச்சர் பதவி என்பது எங்க அப்பா வீட்டு பதவி இல்லை என்று, அது மக்களுக்கு சேவை செய்யும் பணி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சர் பதவியில் இல்லை என்பது பற்றி தான் ஒரு நாள் கூட வருத்தப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், நரேந்திர modi மந்திரியாக இரு என்றாலும் பணி செய்வேன், சட்டமன்ற உறுப்பினராக இரு என்றாலும் பணி செய்வேன் என்றும் காட்டமாக தெரிவித்தார். தான் ஜெயித்து விடுவேன் என்று முப்பது தொகுதிகளுக்கும் பிரசாரம் சென்று குறைவான ஓட்டுகளை வாங்கி நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்தவுடன் பெருந்தலைவர் காமராஜர் போன்று தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு கட்சியை வலுப்படுத்த சென்றிருக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்துவிட்டு தன்னை பற்றி அவர் விமர்சனம் செய்திருந்தால் தான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன். ஆனால் அப்படி செய்யாமல் தன்னை மட்டும் விமர்சனம் செய்வது எந்த விதத்தில் நியாயம் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். நாட்டிற்காக தியாகம் செய்த கட்சிதான் பாஜக என்றும், ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக நமச்சிவாயம் பேச வேண்டும் என்றும், நக்கல் நையாண்டித்தனம் எல்லாம் செய்யக்கூடாது என்று கடுமையாக சாடினார். பொறுப்பை உணர்ந்து கடமை உணர்ந்து பேச வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். தீவிரவாதமும் வன்முறையும் அடியோடு ஒழிப்பதுதான் பாஜக கட்சி. இதுபோன்று பேசுவதை விட்டுவிட்டு மக்களுக்காக அரசியலில் செயல்பட வேண்டும் என்றும், இத்தோடு நிறுத்திக் கொண்டால் நல்லதாக இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்தவர், மாநில வளர்ச்சிக்காக பணிகளை செய்வோம், வாழ்க பாரதம் என்றார். போக்குவரத்து சிக்னலில் நிற்காமல் செல்வதற்கு டிஜிபி பாதுகாப்போடு செல்கிறார். மக்களை பாதுகாக்க வேண்டிய டிஜிபிக்கு எதற்கு பாதுகாப்பு என்று கேள்வி எழுப்பிய அவர், வெளியூர் செல்லும் போது வேண்டுமானாலும் பாதுகாப்பு, உள்ளூரில் தேவையில்லை, அதையெல்லாம் விலக்கிவிட்டு மக்கள் பணி செய்ய அவர்கள் முன்வர வேண்டும் என்றும் சாய்ஜி சரவணகுமார் கேட்டுக்கொண்டார். நச்சுத்தன்மையுள்ள ரசாயனம் கலந்துள்ளதாக கூறப்படும் கோல்ட்ரிப் இருமல் மருந்து புதுவையில் தடை செய்யப்பட்டுள்ளது. புதுவை மருந்து கட்டுப்பாட்டுத் துறையின் அதிகாரி டாக்டர் ஆனந்தகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள உத்தரவில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தில் நச்சுத்தன்மையுள்ள ரசாயனம் கலக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை எச்சரிக்கை அனுப்பியிருந்தது. இந்த மருந்தை உட்கொண்டால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும், மேலும் மரணம் கூட நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த உத்தரவு பொதுமக்களின் நலன் கருதி பிறப்பிக்கப்படுகிறது. இந்த மருந்தை புதுவை யூனியன் பிரதேசம் முழுவதும் கொள்முதல் செய்யவும், விநியோகம் செய்யவும், விற்பனை செய்யவும் தடை விதிக்கப்படுகிறது. மேலும் சந்தையிலிருந்து இந்த மருந்தை உடனடியாக வெளியேற்றவும் உத்தரவிடப்படுகிறது. மேலும் இதே போன்ற கலவையில் உள்ள மருந்தை மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இருந்தால் மட்டும் விற்பனை செய்ய வேண்டும். மேலும் அது தொடர்பான ஆவணங்களை பராமரிக்க வேண்டும். தவறினால் மருந்து விற்பனை உரிமம் தடை செய்யப்படும் அல்லது ரத்து செய்யப்படும் என்றும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் puducherry நீதிமன்றம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசியதை கண்டித்து அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் puducherry நீதிமன்ற நுழைவு வாயில் முன்பு அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அகில இந்திய வழக்கறிஞர்கள் சங்க மாநில செயலாளர் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். வழக்கறிஞர்களின் இந்த போராட்டத்தால் நீதிமன்ற பணிகள் சிறிது நேரம் பாதிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மின் நுகர்வோர் நிலுவைத் தொகை மற்றும் கட்டணத்தை உரிய நேரத்தில் செலுத்தாவிட்டால் மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு கோட்ட செயற்பொறியாளர் கிருஷ்ணசுவாமி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கிராமம் தெற்கு மின்கோட்ட அலுவலகத்திற்குட்பட்ட அரியாங்குப்பம், தவளக்குப்பம், கிருமாம்பாக்கம், பாகூர், கரிக்கலாம்பாக்கம், வடமங்கலம், திருவண்டார்கோவில், வாதானூர், கரியமாணிக்கம், கரைமுத்தூர் ஆகிய மின் அலுவலகங்களுக்கு உட்பட்ட நுகர்வோர் அனைவரும் தங்களின் நிலுவைத் தொகை மற்றும் மின் கட்டணத்தை உரிய நேரத்தில் செலுத்தி மின் துண்டிப்பை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் மின் துண்டிப்பு செய்த பின் நிலுவைத் தொகை முழுவதுமாக அல்லது தவணை முறைகள் பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்குள் செலுத்திய பிறகே வழங்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry உழவர்கரை நகராட்சி பகுதியில் இறுதி ஊர்வலத்தின் போது சாலைகளில் மாலைகளை வீசிய பத்து பேருக்கு தலா ரூபாய் ஆயிரம் வீதம் அபராதமாக பத்தாயிரம் வசூலிக்கப்பட்டுள்ளது.
இதுகுறித்து உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நகராட்சி ஊழியர்களின் எச்சரிக்கையை மீறி இறுதி ஊர்வலத்தில் சாலைகளில் மாலைகளை வீசியதாக பத்து பேரிடமிருந்து தலா ரூபாய் ஆயிரம் வீதம் மொத்தமாக ரூபாய் பத்தாயிரம் வசூலிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செயலில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கும் வகையில் இறுதி ஊர்வலத்திற்கான இறப்பினை பதிவு செய்யும் போது, சான்றிதழ் வாங்கும் போதும் இந்த அபராதம் வசூலிக்கப்படும். சென்னை உயர்நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலின் அடிப்படையிலும் பொதுமக்களின் போக்குவரத்து மற்றும் உயிர் பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் இந்த நடவடிக்கை கடுமையாக்கப்படும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ரூபாய் ஆறாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரி கட்டுமான தொழிலாளர்கள் பெண்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் puducherry கட்டுமான நலவாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. எதிர்வரும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கட்டுமான தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகையை ரூபாய் ஆறாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகையை ரூபாய் ஆறு லட்சம் என உயர்த்தி வழங்கிட வேண்டும். தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு மீண்டும் கல்வி உதவித்தொகையாக ரூபாய் இருபத்து ஐந்தாயிரமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். நலவாரிய நிதியை முழுமையாக காட்டி தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கட்டுமான தொழிலாளர் சங்கம் puducherry மாநில குழு சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் பெண்கள் puducherry தட்டாஞ்சாவடியில் உள்ள கட்டிட தொழிலாளர் நலவாரியத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தின் விடிவெள்ளியே என முதல்வர் ரங்கசாமியை வரவேற்று அவர் வீட்டு முன் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. puducherry முதல்வர் ரங்கசாமி காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வந்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு தனிக்கட்சி, அதாவது என்ஆர் காங்கிரஸ் துவங்கினார். கட்சி துவங்கிய இரண்டு மாதத்தில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடித்தார். பின் அதிமுகவை கழட்டிவிட்டு சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் ஆதரவோடு ஆட்சியை துவக்கினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. இதற்கிடையில் இரண்டாவது முறையாக பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தற்போது புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு நடந்து வருகிறது. இந்நிலையில் puducherry முதல்வர் ரங்கசாமி தமிழ்நாட்டு பக்கம் கவனம் சென்றுள்ளது. அதற்காக புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக தொகுதிகள் கவனம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் விக்கிரவாண்டி, வானூர், மயிலம், நாகப்பட்டினம், சிதம்பரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட தொகுதியை சார்ந்த என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் தமிழகத்தின் விடிவெள்ளி, வருங்கால தமிழகமே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய போஸ்டரை puducherry முதல்வர் ரங்கசாமி வீட்டு எதிரில் ஒட்டியுள்ளனர். இந்த போஸ்டர் puducherry அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அரசின் நலத்திட்டங்களை பெற வருவாய் உச்ச வரம்பை அதிகரிக்க சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஆளுநர், முதல்வர் ஆகியோருக்கு கோரிக்கை மனு அனுப்பியுள்ளார். அவர் அளித்துள்ள மனுவில், puducherry அரசின் நலத்திட்டங்களை பெற வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஓபிசி, எம்பிசி பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்து ஐந்தாயிரத்திற்கு மேல் இருக்கக்கூடாது என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. இதனால் பெரும்பாலான மக்கள் அரசின் நலத்திட்டங்களை பெற முடியாமல் தவித்து வருகின்றனர். ஆனால் ஆதி திராவிடர் மற்றும் உயர்சாதி வகுப்பை சார்ந்த இடபிள்யூஎஸ் பிரிவினருக்கு ரூபாய் எட்டு லட்சம் வரை வருவாய் உச்சவரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஓபிசி மற்றும் எம்பிசி வகுப்பை சார்ந்த பயனாளிகள் அரசின் நலத்திட்டங்களை பெற நிர்ணயம் செய்யப்பட்ட வருவாய் உச்சவரம்பு தற்போது வரை நிலவி வருகிறது. ஆகையால் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நிர்ணயித்த வருவாய் உச்சவரம்பை தற்போதுள்ள விலைவாசி உயர்வுக்கு ஏற்ப ரூபாய் மூன்று லட்சமாக உயர்த்தி வழங்க உத்தரவிட வேண்டும். அதேபோல பதினெட்டு முதல் அறுபது வயதிற்குள் இறப்பவர்கள் ராஜீவ் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இயற்கை மரணமடைந்தால் வழங்கப்படும் ரூபாய் முப்பதாயிரம் நிதி உதவியை ஒரு லட்சம் ரூபாயாகவும், விபத்தில் மரணமடைந்தால் வழங்கப்படும் ஒரு லட்சம் நிதி உதவியை இரண்டு லட்சமாகவும் உயர்த்தி வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காரைக்காலை பின்தங்கிய மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் நல இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை சீர் செய்து தர வலியுறுத்தி மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நூறு நாள் வேலையை நூறு நாளும் வழங்க வேண்டும், ரேஷன் கடையை திறந்து அத்தியாவசிய பொருட்களை வழங்க வேண்டும், காரைக்கால் மாவட்டத்திற்கு மக்கள் தொகை அடிப்படையில் கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட துறைகளில் முன்னுரிமை அளிக்க வேண்டும், காரைக்கால் அரசு பொது மருத்துவமனையை அனைத்து துறை வல்லுநர்கள் கொண்டு மேம்படுத்த வேண்டும், காரைக்கால் மாவட்டத்தை பின்தங்கிய மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், அரசு பள்ளிகளை தரமும் உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மக்கள் நல இயக்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் வின்சென்ட் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய குழு அமைப்பினர் ஸ்ரீதர் மற்றும் மாநில செயலாளர் லெனின் துரை ஆகியோர் கண்டன உரையாற்றினர். ஆர்ப்பாட்டத்தின் போது மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளியின் பொன் விழாவை ஒட்டி விமானத்தில் பதினெட்டு மாணவர்களை நிர்வாகம் ஹைதராபாத்திற்கு கல்வி சுற்றுலாவாக அழைத்து செல்லப்பட்டனர். puducherry பெரிய காலாப்பட்டு பகுதியில் இயங்கி வரும் அமலா மேல்நிலைப்பள்ளி அக்டோபர் பதினைந்தாம் தேதி தனது ஐம்பதாவது பொன்விழாவை கொண்டாட இருக்கிறது. இதனையொட்டி இப்பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளில் தாய் தந்தையை இழந்தோர், பெற்றோரில் ஒருவரை இழந்தோர், வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பத்தை சார்ந்தோர், தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகள் பதினெட்டு பேரை பள்ளி நிர்வாகம் தேர்வு செய்துள்ளது.
புதுச்சேரியிலிருந்து ஹைதராபாத்திற்கு விமானத்தில் செல்ல ஒருவருக்கு ரூபாய் ஐயாயிரத்து எண்பது பயண கட்டணம். இவர்களுடன் பள்ளி தாளாளர் எம் ஜேசுதாஸ் தலைமையில் நிர்வாகத்தினர் நான்கு பேர் உட்பட இருபத்தி இரண்டு பேர் ஹைதராபாத் சென்றுள்ளனர். இதற்கான மொத்த செலவையும் பள்ளி தாளாளர் ஏற்றுள்ளார். ஹைதராபாத்தில் வரலாற்று சிறப்புமிக்க பகுதிகள் உள்ளிட்ட முக்கிய இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு புதுச்சேரிக்கு வருகின்ற பதினோராம் தேதி ரயிலில் திரும்புகின்றனர். மயிலம் தமிழ் கல்லூரியில் மாணவர்களுக்கான தமிழால் முடியும் என்ற வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊடகத்தமிழ், கணினி தமிழ், போட்டித் தேர்வுகளில் தமிழ் ஆகிய தலைப்புகளில் சிறப்பு பேச்சாளர்கள் மாணவர்களிடையே உரையாற்றினர். விழுப்புரம் மாவட்டம் மயிலம் தமிழ் கல்லூரியில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தமிழால் முடியும் வாழ்க்கை வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் ஔவை அருள், மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலையா சுவாமிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். மூன்று நாள் நடைபெறும் நிகழ்வில் இன்று ஊடகத் தமிழ் என்ற தலைப்பில் தமிழ் ஊடகத்துறையில் பணியாற்றும் ஊடகவியலாளர்கள் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார்கள். தொடர்ந்து நடைபெறும் நிகழ்வில் கணினி தமிழ் போட்டித் தேர்வுகளில் தமிழ் போன்ற தலைப்புகளில் சிறப்பு பேச்சாளர்கள் கலந்து கொண்டு மாணவர்கள் மத்தியில் தமிழின் சிறப்பு குறித்து உரையாற்றியுள்ளனர். நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் இருநூற்று இருபத்தி ஆறு செவிலிய அதிகாரி பணியிடங்களுக்கு வருகின்ற நவம்பர் ஆறாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி இயக்குநர் உதயசங்கர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry கதிர்காமத்தில் இயங்கி வரும் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரிகள் காலியாக உள்ள இருநூற்று இருபத்தி ஆறு செவிலிய குரூப் பி அதிகாரி பணிக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தகுதி பிஎஸ்சி நர்சிங், டிப்ளமோ, என்ஜிஎன்எம் அல்லது அதற்கு சமமான படிப்பு ஏதேனும் ஒரு மாநில நர்சிங் கவுன்சில் பதிவு செய்திருக்க வேண்டும். பதினெட்டு முதல் முப்பத்து ஐந்து வயதுக்குட்பட்டவராக இருக்க வேண்டும். M B C, O B C, E B C, B C M, P D பிரிவினருக்கு மூன்றாண்டும், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்தாண்டும் வயது தளர்வு உண்டு. இடஒதுக்கீடு விதியை பின்பற்றி ஒட்டுமொத்த தகுதி பட்டியலில் இருந்து தற்காலிக தேர்வு பட்டியல் மற்றும் ஒரு காத்திருப்பு பட்டியல் தயாரிக்கப்பட்டு மருத்துவமனை இணையதளத்தில் வெளியிடப்படும். இப்பணிக்கான விண்ணப்ப கட்டணமாக எஸ்சி எஸ்டி பிரிவினர் ரூபாய் நூற்று இருபத்தைந்தும் பிற பிரிவினர் ரூபாய் இருநூற்று ஐம்பதும் என இயக்குனர் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி puducherry என்ற பெயரில் வரவோலை எடுக்க வேண்டும். விண்ணப்பங்களை கல்லூரி இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து அதனை பூர்த்தி செய்து வருகின்ற நவம்பர் ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் நேரிலோ அல்லது பதிவு தபால் மூலமோ சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் அங்கன்வாடி மையம் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை பகுதியில் puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலமாக அங்கன்வாடி மையம் அமைப்பதற்கு பொதுப்பணித்துறை மூலமாக கட்டிடம் கட்டுவதற்கு திட்டம் தயாரிக்கப்பட்டு ரூபாய் முப்பத்து ஆறு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து நூற்று பத்து மதிப்பீட்டில் அமைப்பதற்கான அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியாரும் திருபுவனை தொகுதியின் சமூக சேவகியுமான திருமதி ஏ பி அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் ஸ்ரீராம் சங்கர், பாஜக ஊஸ்டு ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதியின் தலைவர் முத்தாலு முரளி, கட்சியின் நிர்வாகிகள் சாரங்கபாணி, ராஜேஷ், மணிகண்டன், அம்சா, சுப்பு, சிங்காரவேலன், சாலை பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தொகுதியில் முன்னூறு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை ஆணையினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார். puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலமாக மாநிலம் முழுவதும் முதியோர், விதவை, முதிர்கன்னிகள், கணவரால் கைவிடப்பட்டோர், திருநங்கைகள் என பத்தாயிரம் பேருக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டு கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி முதல்வர் அவர்களால் இத்திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் மூலமாக முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள், திருநங்கைகள் ஆகியோர் என முன்னூறு பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சண்முகா திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு அரசின் உதவித்தொகைக்கான ஆணையை வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் மேம்பாட்டுத்துறை அதிகாரிகள் மற்றும் வில்லியனூர் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். கொம்பாகம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்யும் பணி மேற்கொள்ள இருப்பதால் நாளை குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுகிறது. இதுகுறித்து பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலக செய்திக்குறிப்பில், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சுத்தம் செய்யும் பணி மேற்கொள்வதையொட்டி நாளை ஒன்பதாம் தேதி பனிரெண்டு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கொம்பாகம், கொம்பாகம்பேட், குப்பம், குப்பம்பேட், ஒட்டம்பாளையம், கர்மவீரர் காமராஜர், ஆசிரியர் colony, Pappanchavadi, Durga Nagar, Lakshmi avenue, Janaki Nagar, Kamalam Nagar, Priyanka avenue, Balaji Nagar, Jothi Nagar, Thiruvalluvar Nagar, Amirthambal Nagar மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படுகிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.